Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியெல்லாம் 5105 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தாங்க. வண்டியோடைய மாடல் 2021 மாடல் வண்டிங்க. வண்டியோடைய HP 40 HP வந்து வருங்க. ஹவர்ஸ் 1400 மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. வண்டியோடைய புக்கு வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குங்க. ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். TN 47 registration ஆன வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அண்ட் முன்னாட பம்பர் இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்க்க போகும்போது front and rear both tyre வந்து ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். வித் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. ஜாண்டியெல்லாம் 5105 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தாங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 5,75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த John Deere 5105 4 wheel driving tractor இருக்கிற இடம் கரூர் மாவட்டத்தில் தாரகாம்பட்டி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஜாண்டியெல்லாம் 5105 40 HPயில் 4 வீல் டிரைவிங் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.